வணக்கம் ஜோதிட அன்பர்களே. ஸோ இன்று நம்ம வந்து பார்க்க போகக்கூடிய தலைப்பு வந்து பாதகாதிபதி. ஒரு ஜாதகத்தில் வந்து பாதகாதிபதி என்ன வலி என்ன செய்வார் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாதகாதிபதி அப்படின்றது வந்து பலருக்கும் பல கேள்விகள் இருக்குது. பாதகாதிபதி நன்மையை செய் கெடுதல் செய்வார்னு தெரியும். அந்த கெடுதல் செய்யக்கூடிய பாதகாதிபதி நம்ம எந்த அளவில் நமக்கு கெடுதல் செய்வார், அவர் என்ன மாதிரியான ரோல் வந்து பிளேயர் பண்ணுவார், அவருடைய தாக்கங்கள் ஒரு மனிதனுக்கு எந்த வகையில் இருக்கும், அதனுடைய தீர்வு என்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம சரலக்கணத்துக்கு வந்து அவர் வந்து பதினோராவது அதிபதி பாதகாதிபதியாகவும், ஸ்திரலக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியாகவும், உபயலக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாகவும் வருவார்கள் என்பதை நீங்கள் குறித்து வச்சுக்கிடணும். ஸோ இந்த பாதகாதிபதி வந்து பொதுவாக வந்து யாராக இருப்பினும் பாதகாதிபதி உச்சம் அல்லது திக்பலம் இல்லை வலிமை பெறுவது என்பது ஜாதகருக்கு நன்மை கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு அவர் வந்து உச்சமோ திக்பலமோ இல்லைன்னா அவர் வந்து மிகப்பெரிய வலிமையான ஒரு ஸ்தானங்கள்லையோ இருக்கிறது வந்து பொதுவாக வந்து ஒரு ஜாதகருக்கு நன்மை கிடையாது. இல்லை அப்படின்னா இதை இன்னும் அடுத்த லெவலில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அட்லீஸ்ட் அந்த பாதகாதிபதியோட லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டியதும் மிக மிக முக்கியமானதாகும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துலையாவது பாதகாதிபதியோட வலிமை குறையும். இந்த ரெண்டு பாயிண்ட்டை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிடணும். இல்லை எனக்கு பாதகாதிபதி உச்சம் இருக்கிறாரு அப்படின்னா அவர் எனக்கு என்ன செய்வார், எனக்கு எந்த மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்றது பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, பாதகாதிபதி வலிமை பெற்று அவர் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டின் வழியாக ஒருவருக்கு எல்லா வகையான நல்ல பலனை கொடுப்பார். ஃபஸ்ட்டு கொடுத்துருவார், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம் அப்படின்னா ஒரு கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு. அவர் வந்து தனுசில் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறான்னு வச்சுப்போம். ஆட்சி உச்சம் பெற்று மூலத்திரிகோண வீட்டில் அவர் வந்து இருக்கிறாருன்னு வச்சுப்போம் இல்லைங்களா. அவர் என்ன செய்வார்னா, நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஒரு மனிதருக்கு, அந்த ஜாதகருக்கு அந்த நாலாம் வீட்டு சம்பந்தமான வீடு, வாகனம், வசதி, ஆடம்பரம் என நாலாம் வீட்டோடைய அனைத்து சுகபோக வசதிகளையும் எப்படியாவது கொடுத்துருவார். இது குரு செய்ய கொடுத்துருவார். ஸோ பாதகாதிபதி எந்த நிலையில் இருந்தாலும் அவர் இருக்கும் ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி நல்லது செஞ்சிருவார். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இந்த பாதகாதிபதி என்ன செய்வார் அப்படின்னா, வீடை கொடுத்த அவர் வந்து அவர் மிகப்பெரிய மீளாத அந்த கடனை கொடுத்துருவார். வீட்டுக்கு கடன் வாங்குவாங்க, பாதகாதிபதி வலிமையாக இருந்து வீடு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வீடானது கடனாகி அந்த கடனால் அவர் வாழ்நாள் ஃபுல்லாக நொந்து இரவு பகல் தூக்கமற்று அந்த கடனை அடிக்க வழி தெரியாத ஜாதகர் வந்து வாழ்க்கையில் அனைத்து துக்கங்களையும் அனுபவிப்பார். இதுதாங்க பாதகாதிபதி செய்யக்கூடியது. சரிங்களா? இது நம்ம ஒரு வீட்டுக்கு பார்த்தோம். இதே மாதிரி அவருடைய இருக்கக்கூடிய ஸ்தானத்தை பொறுத்து அவர் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்து அதனாலேயே அனைத்து துன்பங்களையும் அனுபவிக்க வைப்பவர் தான் இந்த பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதி வந்து நமக்கு கொடுக்காம இருக்க மாட்டார். அவர் உச்சம் பெற்றார்னா நமக்கு வந்து எல்லா விதத்தையும் கொடுத்து அதனுடைய காரகத்துவத்தை நமக்கு கொடுத்து அதனாலேயே நிம்மதியிலே இழக்க செய்யக்கூடிய வலிமையானது இந்த லக்னத்துக்கு. இப்போ குருவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை சொன்னோம். இதே இது சுக்கிரன் இருந்தாருன்னா பெண்கள் மூலமாக வரக்கூடிய இன்பங்களை எல்லாத்தையும் கொடுத்து அதனாலேயே அந்த பெண்ணாலே துன்பப்படக்கூடிய அமைப்புகளையும் அந்த கிரகங்கள் வந்து கொடுத்துருவார். ஸோ இது தனித்தனி முறையில் நம்ம அந்த கிரகத்தின் வலிமை, கிரகத்தையும் கிரகம் இருக்கக்கூடிய வீடும் எத்தனாவது வகையான வீடும் அப்படின்றத பார்த்து பாதகாதிபதி இத்தகைய பாதகத்தை செய்யும் தன்மையுடையவர், அதாவது கொடுத்து அதன் மூலமாக பாதகம் செய்யக்கூடியவர். ஸோ அதனால தான் இந்த பாதகாதிபதி என்ன செய்யக்கூடாதுன்னா ஒரு கிரகத்துக்கு வலுக்கக்கூடாது. ஸோ எந்த தசா புத்தி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டும் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வலுக்கும் பொழுது அந்த வலுத்த கிரகம் அதனுடைய தாக்கத்தை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தாமல் போகாது. அதனுடைய இயற்கை அமைப்பிலோட தான் ஒருத்தருடைய முழு ஜாதக அமைப்புமே இருக்கும். உதாரணத்துக்கு சுக்கிரன் வலுத்திருக்கிறார், சுக்கிரன் திக்பலம் அடைஞ்சிருக்கிறார், சுக்கிரன் திக்பலம் அடைஞ்சு நாலாம் வீட்டில் இருக்கிறார், இல்லை ரிஷப துலாத்தில் வந்து ஆட்சி உச்சம் பெறார் அப்படின்னாலேயே அந்த ஸ்தா ஜாதகரானவர் அவருடைய வாழ்க்கை அமைப்பின் மூலமாகவே சுக்கிரனுடைய அதிகபட்சமான காமத்தையோ காதலையோ வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையுடைய நபராகத்தான் இருப்பார் அவருடைய பர்சனாலிட்டியில். ஸோ உச்சம் பெற்ற கிரகம் திக்பலத்தையுடைய கட்டம் அதனுடைய காரகத்துவத்தை நம் என்ன செய்யும் அப்படின்னா முழுமையாக கொடுத்துரும். ஸோ இது எதுக்கு பாதகாதிபதியோட மேட்ச் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா பாதகாதிபதியும் இதனுடைய அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதில் தாங்கிக்கிற அளவுக்கு லக்னாதிபதி வலு எப்படி இருக்கிறாரு அப்படின்றத நம்ம அடுத்த லெவலில் நான் முதல்ல சொன்ன மாதிரி சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சரி, இப்போது குறிப்பாக இந்த பாதகாதிபதியோட இன்னொரு முக்கியத்துவமான தன்மை என்னென்னா, இந்த உபய லக்னக்காரர்களுக்கு குறிப்பாக மீனம், இந்த நாலு இதில் கார்னரை வர்றாங்க இல்லையா, மீனம், உபயம், மீனம், தனுசு, கன்னி, மிதுனம், இந்த நாலு பேருக்கும் வந்து பாதகாதிபதி வர்றதுகளுடைய ஒரு நுணுக்கம் என்னென்னா, இந்த நாலு பேருக்குமே ஏழாம் வீடை தான் பாதகாதிபதினால கணவர் மனைவிக்கோ இல்லை மனைவி கணவிக்கோ பாதகாதிபதியாக வருவாங்க. ஏழாம் வீடு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கோ பாதகாதிபதியாக வரும்போது இந்த உபயலக்னக்காரர்களுக்கு பாதகம் செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் சூட்சமாக அவங்களுடைய எதிர்பாலினமாக பல தடவை வருவாங்க அப்படின்றதையும்.
இதில் இருக்கக்கூடிய நுணுக்கம் என்னென்னா, நம்ம ஒரு எதிர் எதிர் ஆப்போசிட் பர்சன்ஸ் வந்து, அதாவது கணவன் மனைவிக்கோ மணவன் கணவிக்கோ க மனைவியில் இருக்கக்கூடிய அந்த பாதகாதிபதியாக வரும்பொழுது என்ன நினைக்கணும்னா, இதில் வந்து யார் உச்சம் பெற்றிருக்காங்களோ அவங்களுடைய தாக்கத்தில் இன்னொருத்தவங்க வாழ்வாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம ஒரு கன்னி லக்கணத்தை எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதே உதாரணமாக பார்ப்போம். கன்னி லக்கணத்துக்கு குரு ஆட்சி உச்சம் பெற்று வலுவான நிலையில் ஏழாம் அதிபதி இருக்கும் பொழுது கணவனோ மனைவியோ அது அந்த ஜாதகருடைய இருக்குது, அவங்க வந்து உச்சம் அடைஞ்சிருவாங்க. அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் ஜாதகர் இருக்கிறாங்கிற மாதிரி ஆகிடும். இல்லை அதை விட மிச்ச வலிமையை வந்து நம்ம ஜாதகர் இருக்கிறாங்களாங்கிற பார்த்துக்கணும். ஸோ கணவன் மனைவி ஸ்தானத்தில் பாதகாதிபதி வரும்போது அவங்களுடைய உச்சத்தின் அடிப்படையில் அவங்களுடைய கண்ட்ரோலில் ஜாதகர் வந்துடுவார். இல்லை அதனுடைய வலிமை அதிகமாக இருக்கும் பொழுது நம்மளுடைய கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஸோ இதை நம்ம மேட்ச் பண்ணி பார்க்க தெரியணும் கணவன் மனைவி ஜாதகங்கள் அப்படின்றதுல பாதகாதிபதி இந்த உபயலக்கணக்காரங்கள் வந்து ரொம்ப ஒரு கவனமாக இருக்கணும். சரி, இதில் இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கும் பொழுது ஒரே ஒரு விஷயங்க, பாதகாதிபதி கொடுக்குற விஷயத்தில் வந்து ஒருத்தர் வந்து பற்றுதலை வைத்து கொள்ளக்கூடாது. இதுதாங்க ரொம்ப ரொம்ப தீர்வானது. உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலாம் வீட்டில் குரு ஆட்சி உச்சம் பெற்று பாதகாதிபதியாக இருந்து ஒரு வீடு மனைவி எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த வீடு என்ன நேரம் வேணாலும் ஒரு பிரச்சனைகளில் முடிய போகுது அப்படின்றத ஜோதிடர் ஜாதகர் விதம் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கக்கூடியவர் அந்த வீட்டின் மேலே அல்ல சுகங்களின் மேலே பற்றற்று இருப்பது கவனம். இது நமக்கு கவனமான சொத்து, இது வில்லங்க சொத்து, இது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் அப்படின்றது மூலமாக அதன் மேலே ஒரு பற்றுகளை குறைத்து கொண்டு அதன் மூலமாக வரக்கூடிய கடன் பிரச்சனைகளிலிருந்து விலகி இருந்து கொண்டு அதில் மாட்டிக்காமல் இருக்கிறதாங்க அதில் பரிகாரம். ஸோ அதில் கவனமாக இருந்துக்கிட்டாலே அதில் ரொம்ப பற்று வச்சு அதன் மூலமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் எல்லாமே நடக்கணும்னு நினச்சாருன்னா கஷ்டப்படும். ஸோ இதுலேருந்து விலகி உதாரணம் இன்னொரு நம்ம கணவன் மனைவி பார்த்தோம் இல்லைங்களா, அதை சொல்லும்பொழுது கணவர் மனைவி மூலமோ இல்லை மனைவி கணவர் மூலமோ ஒரு மிக பெயர்ந்த பற்றுதல் இல்லாமல் இருக்க வேண்டும். ஏன்னா அவங்க தான் பாதகாதிபதி. என்ன பற்றுதல் வைத்தாலும் எதிர்பாலினத்தில் நம்ம அவங்கள திருப்தி அடைய முடியாத ஒரு நிலையை கொண்டு வந்து அதன் மூலமாக ஒரு சிக்கலில் கொண்டு மாட்டி விட்டுருவாங்க. ஸோ பாதகாதிபதியோட வலிமை என்ன, லக்னாதிபதியோட வலிமை என்ன என்பதை தெரிந்து கொள்வதும், பாதகாதிபதியும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிரந்தரமானது கிடையாது, அது என்றுமே ஒரு பிரச்சனைக்குரியது என்பதும், அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து நம்ம ஒரு கவனமாக இருந்து கொண்டு இந்த பாதக பாதக அதிபதியை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஸோ இந்த தகவல் வந்து பாதகாதிபத்திய தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Hare Krishna.